வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க, தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை வந்து ஒன்றிய அரசு தர மறுக்குது அப்படின்னு வந்து தமிழ்நாடு தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு ஒன்றிய அரசு சொல்லக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னாக்க, ஒன்றிய அரசுடைய கல்விக் கொள்கையில வந்து தமிழ்நாடு வந்து கையெழுத்திட மறுக்குது, அதை வந்து செயல்படுத்த மறுக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டு. எதுக்கு இந்த குற்றச்சாட்டு? ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்திய திணிச்சாங்க அப்படின்னு ஒரு போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்தின் வாயிலாக வந்து என்னாச்சு அப்படின்னாக்கா ஆட்சி மாற்றம் நடந்தது. தமிழ்நாடு முழுவதும் பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து அந்த மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டத்தையும் கொடுத்து தரமான கல்வி கொடுத்த காமராஜரை வந்து இந்த நல்ல ஆட்சி கொடுத்த காமராஜரை வந்து மக்கள் வந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அதுக்கு ஒரு காரணம் என்னடானாக்க இந்த ஹிந்தி திணிப்பு தான். திராவிட கட்சிகள் ஆட்சியை பிடிச்சி அறுபது வருஷத்துக்கு மேல இப்ப திருப்பி வந்து இந்த இந்தி திணிப்பு இந்தி திணிப்புன்னு ரொம்ப நாளா இது வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இந்தி திணிக்கிறாங்க அப்படின்னு நம்ம வச்சுப்போமே. இப்ப இப்ப ஒன்றிய அரசு சொல்லி சொல்ற காரணம் என்ன அப்படின்னாக்க, ஐந்தாம் வகுப்பு வரை கண்டிப்பா அவர்கள் அவரவர்கள் தாய்மொழியில படிக்கணும், அதுக்கு மேல வந்து ஆங்கிலம் கத்துக்கணும். அது போக வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட மொழியா மூன்றாவது மொழியை நீங்க எதை வேணாலும் எடுத்து படிச்சுக்கலாம் அப்படிங்கிறத அவர்கள் சொல்லக்கூடிய காரணம். இது வந்து ஒரு விதத்துல வந்து சரியாகவும் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல உள்ள அரசியல்வாதிகள் சொல்றது என்னன்னா, இந்திய திணிக்கிறாங்க, அது நாங்க ஏற்க முடியாது அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இப்ப இவர்கள் சொல்றதையும் நம்ம ஏற்போம். இப்ப பொதுவா நம்ம ஒரு கருத்தை பார்ப்போமே, இந்த அரசியல்வாதி அந்த அரசியல்வாதி நம்ம பேச வேண்டாம். இப்போ உண்மையிலேயே நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் சொல்றது உண்மை அப்படின்னாக்க, தமிழ்நாட்டில் வந்து கல்வியை வந்து தனியார் மய தனியார் மயமாக்கப்பட்டுருச்சு. தனியார் முதலாளிகளுக்கு மக்களுக்கு வந்து கல்வியை போய் சேருங்க அப்படின்னு வந்து கொடுத்தாச்சு. இப்போ இங்க இருக்க கல்வி நிலையங்கள்லாம் வந்து பெரும்பாலும் வந்து ஏதோ ஒரு விதத்துல நம்ம ஊர் அரசியல்வாதிகளுக்கும் அவர்களை சார்ந்த உறவினர்களுக்கும் பினாமிகள் பேர்ல தான் பல பள்ளிக்கூடங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதுல முக்கியமான பள்ளிக்கூடம் என்னன்னு பாத்தீங்கன்னா சென்ட்ரல் சிலபஸ் சிபிஎஸ்சி. இந்த சென்ட்ரல் சிலபஸ் இந்த மத்திய அரசு நடத்தக்கூடிய இந்த கல்வி நிறுவனம். சரி, இந்த சென்ட்ரல் சிலபஸ்ல வந்து என்னடா இருக்கு அப்படின்னு கேட்டாக்க, இது இந்தியா முழுவதும் இருக்கு. இது எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறது வந்து மக்கள் முதல்ல இதை தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஸ்டேட் போர்டை விட சென்ட்ரல் போர்டு தான் வந்து மிக சிறந்தது, நல்ல கல்வி இருக்கும், தரமான கல்வி இருக்கும் அப்படின்னு வந்து பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து நம்ம வந்து இதை இதை உண்மையிலே என்னடா இது எதுக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். பெரும்பான்மையான மக்கள் இதுல புரிதல் இல்லாம இருக்காங்க. அது அதை நினைச்சாதான் வருத்தமா இருக்கு. சென்ட்ரல் சிலபஸ் வந்து எதற்கு எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னாக்க, இப்ப இ- இங்க இரண்டு இந்தியாவில் வந்து இரண்டு விதமான அரசு இருக்கு. ஒன்று வந்து மாநில அரசு, இன்னொன்று வந்து ஒன்றிய அரசு. இதுல ரெண்டு விதமான வேலை வாய்ப்பு இருக்கு. ஸ்டே- மாநில அரசு கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்பு இருக்கு, அஹ் ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து அஹ், ரயில் ரயில்வே துறையை சேர்ந்த வேலை வாய்ப்பு, தபால் நிலைய சே- வேலை வாய்ப்பு, வங்கி வேலைவாய்ப்பு, அஹ், இராணுவ கட்டமைப்பு வேலைவாய்ப்பு, இப்படி பல்வேறு தரப்பட்ட வேலை வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வந்து இதுல வேலை வாய்ப்பு இருக்கவர்கள் வந்து பணிமாற்றங்கள் அடைஞ்சு மற்ற மாநிலங்களுக்கு போக வேண்டிய சூழல் உருவாகும். அப்படி போகும் பொழுது அவர்கள் குழந்தைகளுடைய கல்வி பாதிப்படையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்தியா முழுவதும் பொதுவான ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுதான் சென்ட்ரல் சிலபஸ் போர்டு, அதான் சிபிஎஸ்சி. இதை முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். ஸ்டேட் போர்டு இரண்டுமே வந்து தரமான கல்வி தான். சிபிஎஸ்சியில அந்தந்த மாநிலத்துல போய் பார்த்தீங்க அப்படின்னாக்க, இப்ப தமிழ்நாட்டுலனா தமிழ் இருக்கும், ஆங்கிலம் இருக்கும், ஹிந்தி இருக்கும். இப்ப கேரளால போய் பார்த்தீங்கன்னா மலையாளம் இருக்கும், ஆங்கிலம் இருக்கும், ஹிந்தி இருக்கும். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து அவரவர் தாய்மொழி, அது போக இரண்டு மொழிகள் ஆங்கிலமும் ஹிந்தி ஹிந்தியும் கண்டிப்பா இருக்கும். இப்ப ஹிந்தி சொல்லி கொடுக்கக்கூடிய இந்த பாடத்திட்டத்தை வந்து யாரு வந்து வச்சிருக்கா, நடத்துறா தமிழ்நாட்டுல? இதுல அரசியல்வாதி த- முக்கியமான இந்த திமுக சேர்ந்த அஹ், அவர்களும் வந்து இந்த சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தை நடத்துறீங்க தானே. அப்புறம் ஏன் வந்து அரசியலுக்காகவும் நீங்க வந்து மக்களை வந்து முட்டாளாக்க கூடாது? உண்மையிலே இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நீங்க போராடுறதா இருந்தா ஏன் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களை வந்து நீங்க வந்து நடத்து நடத்த வேண்டிய அவசியம் எங்க இருந்து வந்துச்சு முதல்ல? இது வந்து மக்களை வந்து நீங்க நெடுங்காலமா வந்து முட்டாளாக்கிக்கிட்டே இருக்கீங்க. பணத்துக்காக எதையுமே செய்யக்கூடியவங்க தான் அந்த திமுக காரங்கிறத வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கீங்க. நீங்க உங்களுடைய எதிர்ப்புலயே வந்து சில உண்மைகளையும் வந்து அஹ், வெளி வெளிக்காட்டிக்கிட்டே இருக்கீங்க. திமுக சேர்ந்தவர்களே வந்து தமிழ்நாடு முழுவதும் பல சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்கன்றது வெளிப்படையா இன்னைக்கு தெரியுது. ஒரு காலத்துல வந்து நீங்க பொய்யும் பிராடும் பேசிக்கிட்டு தான் இருந்தீங்க. அன்னைக்கு வந்து இவ்வளவு வலையொலிகள் வந்து இல்ல, இணையவழி சேவை இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு உடனுக்குடன் வந்து எல்லா விஷயங்களையும் வெளி வெளியே வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு தொடங்க கட்சி தொடங்கப்பட்ட விஜய் அவர்கள் கூட வந்து ஒரு சிபிஎஸ்சி பள்ளி நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவலும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னடா ஹிந்தியை எதிர்க்கிறாங்க, ஹிந்தி வந்து இந்திய திணிக்கிறேன்னு சொல்றாங்க, ஆனா இந்தி பாடத்திட்டமா இருக்கக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களையும் அவங்க தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது என்னடா கொடுமை அப்படிங்கிறத என்ன என்ன மாதிரி இது வந்து இவர்கள் எண்ணம் அப்படிங்கறத வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும் முதல்ல.
சென்ட்ரல் சிலபஸுக்கும் ஸ்டேட் சிலபஸுக்கும் வந்து மாநிலம் நடத்தக்கூடிய கல்விக்கும் ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய கல்விக்கும் வந்து இதுதான் வித்தியாசம். வேலைக்காக வந்து அவங்க இடம்பெயர் மாறி போகும்போது அவர்கள் வீட்டு குழந்தைகள் வந்து கல்வி பாதிப்படையக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் வந்து இந்த பொதுவான இந்தியா முழுவதும் பொதுவாக ஒரு கல்வி இருக்கணுன்றக்காண்டி தான் வந்து சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை கொண்டு வந்தது காரணமே. இது உண்மையிலே இது இதுதான். நீங்க வந்து சிபிஎஸ்சியில் படிச்சாதான் வந்து கல்வி தரமா இருக்கும். அவர் அவர் மொழியில முதல்ல வந்து நம்ம படிக்கணும். முதல்ல நீங்க ஆயிரம் மொழிகளை வேணாலும் நம்ம கத்துக்கலாம் முதல்ல. ஆனா நமது தாய்மொழி வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும் முதல்ல. முதல்ல வந்து மக்கள் தான் சிந்திக்கணும். இன்னைக்கு உலகத்துல வந்து எவ்வளோ பேர் சாதிச்சிருக்காங்க அப்படின்னா அவரவர் தாய்மொழியில படிச்சவங்க தான் வந்து சாதிச்சிருக்காங்க. ஆங்கிலத்துல அப்ப வெள்ளைக்காரங்களாம் சாதிக்கிறாங்க அப்படின்னா அவனுடைய தாய்மொழி ஆங்கிலம். நீங்க நம்ம உலகத்துல எத்தனை மொழிகளை வேணாலும் நம்ம கத்துக்கலாம். ஆனா அவரவர் தாய்மொழியை முதல்ல நம்ம படிச்சிருந்தா மட்டும்தான் பிற மொழியை வந்து நம்ம புரிஞ்சு படிச்சுக்கிறதுக்கு எளிமையா இருக்கும். நம்ம தாய்மொழியை நம்ம அர்த்தங்களோட படிச்சுட்டோம் அப்படின்னாக்க உலகத்துல எந்த மொழியை வேணாலும் நம்ம எளிமையாக நம்ம படிச்சுக்க முடியும். நம்ம தாய்மொழி தெரியலைன்னா வந்து பிற மொழியெல்லாம் பிற மொழிகளை எப்படி படித்தாலும் வந்து அர்த்தம் புரியாமையே தான் படிப்போம். இந்த உண்மையை வந்து முதல்ல வந்து ஒவ்வொரு பெற்றோர்களும் தெரிஞ்சுக்கணும். இங்கே எல்லாமே வந்து ஒரு விதமான வியாபாரமாக்கி ஆக்கிட்டாங்க. வியாபாரம் தான் இங்கே நடக்கக்கூடிய எல்லாமே வியாபாரம் தான். இது தெரியாம நம்ம வந்து இவர் வந்தால் நல்லது செஞ்சிருவார், அவர் வந்தால் நல்லது செஞ்சிருவாருன்னு ஏமாந்துக்கிட்டே இருக்கோம். இது ஏமாறுறது வந்து மக்கள் தான். அது நம்மளே நாமளை ஏமாத்திக்கிறதுக்கு சமம். ஒரு ஒரு அரசியல்வாதிகளோட செயல்பாடை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுடைய பேச்சு, நடவடிக்கை, செயல்பாடு எப்படி இருந்துச்சு, அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நாம தான் உணரணும். இவர் போனால் சரி பண்ணிடுவாரு, சரி இவர் இவர் சரியில்லை, இவர் அனுப்பு, திருப்பி அவரே கொண்டு வா. தொடர்ந்து ஏமாறுறது மக்கள் தான். நன்றி.